நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்கு. சூப்பராக நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, கண்டிப்பாக பாருங்கள். ஃபேமிலி, சில்ட்ரன்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும்.
எல்லாருமே வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. காமெடி, சென்டிமெண்ட்டு, மியூசிக்கு, சினிமாட்டோகிராஃபி எல்லாமே நல்லா இருந்துச்சு. போர் அடிக்கல, ஒரு சீன் கூட போர் அடிக்கல.
மிஸ்கின் சாரோட படம் அப்படின்னாலே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜேர்னர் இருக்கும். இல்லை டோட்டலாக காமெடி, ஆக்ஷன் எல்லாமே இருக்குது.
படம் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. இப்போ வர ஃபிலிம் மேக்கர்ஸ் எல்லாருக்கும் இந்த படம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் வந்து புது ஆக்டர்ஸுங்களை கூட வச்சு படம் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த படம் ஒரு உதாரணமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து இந்த வீக்கெண்டை கண்டிப்பாக பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு படம் சவரகத்தி.
செம்ம படம், சான்ஸே இல்லை.
படம் சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு படம்.
சூப்பராக இருக்கு படம்.
செம்மையாக இருந்தது.
நல்லா இருக்கு. வாழ்க்கையோட நிஜத்தை சொல்கிற மாதிரி இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்குது உண்மையிலேயே. சவரகத்தி இப்போ நாம் வந்து பார்பர் ஷாப்லலாம் போய் பார்த்தோம்னா அவங்க இப்படி தான் பொய்யெல்லாம் சொல்லி மாட்டிக்குவாங்க எங்கேயா ஒரு வகையில். அந்த அந்த ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே வந்து ஒரு ட்ராவல் நல்லா போயிடுச்சு. கடைசி கிளைமேக்ஸு கொஞ்சம் உருக்கமாகவே நல்லா இருக்கும்.
ராம் சாரையும் மிஷ்கின் சாரை தவிர எல்லாமே வந்து புதுசாக தான் இருந்தாங்க. ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஏன்னா ரிப்பீட்டடாக எல்லாத்தையும் பார்க்காம ஒரு மாதிரி புதுசாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நாட்டு தான். சின்ன நாட்டை வச்சே வந்து இவ்வளோ தூரம் கொண்டு போனது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா போனதே தெரில, சீக்கிரம் வந்துச்சு. செகண்ட் ஹாஃபும் அதேமாரி ஒரு நல்ல கிளைமேக்ஸ் ஆக்சுவலாக. அதுதான், ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்று, ஆனால் இதில் இருந்தது ஒன்று. நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு சார் படம், பார்க்க வேண்டிய படம். மிஷ்கின் நம்ம அடுத்த ஓநாய் மாட்டுக்குட்டி பிசாசு படத்தை பார்க்கறதால இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ரோலை கொடுத்துருக்காங்க. என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஒரு காமெடி ஃபேமிலியோட வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டிய படம்.
பேக்ரவுண்ட் நல்லா இருந்துச்சு. ரொம்ப வந்து சட்டிலாக, ரொம்ப ஓவர் எக்ஸ்போஸ் பண்ணாமல் நல்லா இருந்துச்சு. சினிமாட்டோகிராஃபி எப்போவுமே அவர் படத்தில் கொஞ்சம் வித்தியாசமான ஆங்கிள் இருக்கும். மொத்தமாக நல்லா இருந்துச்சு. ஒரு எமோஷ்னலாக ஒரு ஜாலியாக ஒரு படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு.
சாங்ஸ்லாம் அந்த பேக்ரவுண்ட் சாங்ஸ்லாம் அந்த வேர்ட்ஸ்லாம் கடைசியாக அந்த லைன்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது. அவருடைய வாய்ஸில் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது.
ஒரு நல்ல ஒரு படம் கண்டிப்பாக. மிஷ்கினும் ராமும் சேர்ந்து அருமையாக நடிப்பில் வேறு வகையாக இது பண்ணியிருக்காங்க. தாண்டி கதைகளும் உங்களை வந்து கடைசி வரைக்கும் உட்கார வச்சு ஒரு சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். கடைசியில் ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு தந்துட்டு போகும் இந்த படம்.
கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பாருங்கள்.